களைப்பா வருவீங்கன்னு அம்மா பால் காய்ச்சி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
பால் கொடு, பால் கொடு. ஆ சுடுதுமா?
மாடு வெயில்ல மேய்ஞ்சிருச்சு.
அப்படியா?
ஆமா.
நான் குடிக்கணுமா?
குடிங்க.
லட்சுமி, உன்னை நம்பி குடிங்க.
என்ன? நம்பி குடிங்க வேதியரே.
லட்சுமி, ரொம்ப கட்டியா இருக்குமா?
என்ன? கழுத பால் அப்படிதான் இருக்கும் வேதியரே.
கழுத பாலா?
ஆரோக்கியம்.
ஆரோக்கியா?
ஆமா.
லட்சுமி, ரொம்ப அழகா இருக்கு.
என்ன? நல்லா இருக்கா?
ஏய், ஆமா.
பால் குடிச்ச மாதிரி புளிக்க வேதியரே. இந்த வெத்தலையை சாப்பிடுங்க.
வெத்தலையா?
ஆமா.
நான் வெத்தலை சாப்பிட மாட்டேமா. என் உடம்புல இந்த பல்லு மட்டும் வெள்ளையா இருக்கிற மாதிரி.
எதுக்கு? அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
என்ன?
உனக்காக உனக்காக வெத்தலை என்ன, நான் விஷமா தான் சாப்பிடுவேன்.
விஷத்தை சாப்பிடாங்க, நீங்க வெத்தலை மட்டும் சாப்பிட்டா போதும். என்ன?
லட்சுமி, இந்த பால் தான் கையில கொடுத்த, இந்த வெத்தலை வாயில ஊட்டி விடலாமல்ல?
ஆமா. விடலாமே.
நான் ஆ சொல்லுவேனா, நீ ஆ கொடுப்பியா?
ஆ சரி.
ஆ பெரியாவா?
பெரியா. ம்.
ஆ லட்சுமி, இந்த சுண்ணாம்பு போச்சியா?
என்ன? சுண்ணாம்பு பாக்கு புகையில எல்லாம் வச்சு வைத்தியரு.
நன்னாக்கு நன்னாக்கு.
நல்லா இருக்கா?
ஆ
சாப்பிடுங்க. என்ன பண்றீங்க?
துப்ப
உமிழ்நீர் துப்ப கூடாது.
ஏன்
துப்புனா உங்களுக்கு என் மேல பாசமே இல்லைன்னு அர்த்தம்.
இது என்ன பண்ண உள்ளையா?
விழுங்கிருங்க.
அந்த வெற்றிலையை சாப்பிட்டான் பாருங்கள்.
லட்சுமி உள்ள போயிட்டு
அந்த மருந்தானது ஒவ்வொரு உறுப்புகளாக வேலை செய்வதற்கு ஆரம்பிக்கின்றது.
அந்த விஷமனுடைய தலைக்கு ஏறுது.
ஆசை கொண்டு பாப்பானோ, ஆசை கொண்டு பாப்பா,
ஆசை கொண்டு
பாப்பானோ
அவனுடைய உடமையில்
அவுடமை
ஆசை கொண்டு
பாப்பானோ
ஆசை கொண்டு
பாப்பானோ
ஆசை கொண்டு பாப்பானோ
அவனுடைய உடமைய உடமை எல்லாமே
உடமை எல்லாம் எல்லாம்
கோயில் முதல் அத்தனையும் கொள்ளையிட்டு கொடுத்தானே. உண்டியலை தான் உடைத்து உடன் எடுத்து கொடுத்தானே. அடுத்தனே
அவள் முகத்தை அவள் முகத்தை
தடுத்தனே அவள் முகத்தை
அடுத்தவனே
அவள் முகத்தை
கண்டானே வேதியனோ.
வேதியனோ வேதியனோ
இந்த வேதியனானவன் தாய் தந்தை தேடி வைத்த பொருள் பொருள் சொத்து சுகம் அத்தனை லட்சுமிக்கு லட்சுமிக்கு என்று கொண்டு கொடுக்கின்றான்.
அப்படி அதுக்கப்புறம் அம்மைப்பர் கோயிலுக்கு போறான்.
ஆமா.
தங்க நகை மின்னது நினைக்கிறான், ஏடா நம்ம லட்சுமி தங்க சிலை மாதிரி இருக்கா, கல்லு சிலைய தங்கமா, அந்த தங்க நகை எடுத்தா லட்சுமி கொண்டு கொடுத்தான்.
சரி. என்ன இருக்கா? அதானே. ஆமா.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு மணி தொங்குது, கோயில் மணி.
கோவில் மணி.
அந்த மணிக்கு நாக்கத்தான் அத்தை லட்சுமி கொண்டு கொடுத்தான்.
சரி. ஆ ஆமா.
அதன் பிறகு
வீட்டுக்கு வந்தான். லட்சுமி லட்சுமி
என்ன
என்ன?
உன்னை பார்க்கறதுக்கு இப்ப எவ்வளவு அழகா தங்க சிலை மாதிரி இருக்கா.
அப்படியா?
லட்சுமி பக்கத்துல வாய், என்ன கொஞ்சம் பக்கத்துல வா.
என்ன? உங்க பக்கத்துல தானே இருக்கேன் நான்.
லட்சுமி கிழிஞ்சு சேலை கொடுத்துருக்க, கிழிஞ்சு சேலை
என்ன? கோ கோயிலுக்கு நாட்டியத்துக்கு போகும்போது அந்த பூசாரி கொடுத்தாரு.
பூசாரியா?
ஆமா.
லட்சுமி ஒரு பத்து லட்சத்துக்கு காஞ்சிபுரம் பட்டு நான் எடுத்து கொடுப்பேன்.
என்ன? ஆ அது போதும்.
அது வரைக்கும் இதை விடு.
ஒழுங்கா எனக்கு போயிட்டே இருக்கு.
லட்சுமி நீ பரதநாட்டியம் ஆடும்போது காலைல ஜனங்க ஜல்லு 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 கேட்கலாம்.
என்ன? ஆ அதுக்கு என்ன பண்ண முடியும்?
பத்து கிலோ இரும்பு அடிச்சு இரும்பு தங்கத்துல அடிச்சு உனக்கு சலங்கை கொடுப்பேன்.
இரும்புலையா? சரி, அது போதும் வேண்டியது.
உனக்கு மட்டும் இல்லை, உங்க அம்மாவுக்கு பாம்படைஞ்சது கொடுப்பேன்.
ஆ அம்மாவுக்கு பாம்படம் எல்லாம் நீங்க செய்யண்டாம். எது செய்யறதாலும் எனக்கு மட்டும் செஞ்சா போதும்.
அப்படியா லட்சுமி?
ஆமா. என்ன?
வேற உனக்கு என்ன வேணும்?
சட்டையெல்லாம் கலத்தாதீங்க, சேராது.
அண்ணனுக்கு?
நீங்க எது கொடுக்குறதா சொல்லிட்டேன்ல, அண்ணனுக்கு ஆட்டுக்குட்டிகள் வேண்டாம், எனக்கு மட்டும்தான்.
அப்படியா லட்சுமி?
ஆமா. என்ன?
என்ன நீ தான் நான் தான் நீ, நம்மளை யாராலும் பிரிக்க முடியாது.
ஆ அப்படியா? ஆ
உன்னை நான் அறிவேன், என்னை நீ அறிவாய், நம்மை நாம் அறிவோம், வேறு யார் தான் அறிய வேண்டும்?
யார்தான் அறிய வேண்டும்?
லட்சுமி எனக்கு தலை கறங்குது.
என்ன கறங்குதா?
ஆமா லட்சுமி, எங்க அப்பாட்ட போய், அப்பா டேய் அப்பா டேய் என் சொத்தெல்லாம் எழுதுடா அப்படி சொல்லி அந்த சொத்தை உனக்கு போய்
எனக்கு அப்படி தெரியலையே. ஆ போய் அப்பாவே தெரியா? ஆ எழுதிடா சொல்லி போத போத பத்திர செலவுல உங்களோட தான்.
எல்லாம் என்னோடது.
ஆ என்ன?
லட்சுமி உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் தருவேன்.
அப்படியா? ஒரே ஒரு செல்போன் மட்டும் வாங்கிதாங்க.
ஆ போனா வேண்டாமாய் கள்ள போட்டுட்டு வேலையும் கூட போயிடுவான்.
ஆமா.
லட்சுமி என்ன மாதிரி லட்சுமி நான் போயிட்டு வரட்டா?
ஆ போயிட்டு வாங்க.
போயிட்டு வரட்டா? ஹாய் ஹாய், நான் போயிட்டு வரேன்.
பாய்.
இப்படி இந்த வேதியனானவன் தாய் தந்தை பொன்பொருள் சொத்து சுகம் அத்தனை லட்சுமிக்கு லட்சுமிக்கு என்று கொண்டு கொடுக்கின்றான்.
அப்படி ஏய் ஒரு நாள் பொண்ணும் இல்லை பொருளும் இல்லை,
அவன் வீசின கையும் வெறுங்கையுமாக வருவதைக் கண்டாள் சிவகாமியானவள்.
இவன் கையிருப்பு குறையுது.
இவனை எப்பொழுது கலக்கி விடலாம் என்று எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்றாள்.
முத சொத்து பத்திரம் கொண்டு வந்தான், அவன் உண்டிய உடைச்சு கொண்டு வந்தான்.
இரண்டாவது பொன்மனம் கொண்டு வந்தான்.
ஆமா.
இப்பொழுது சர்வ செட்டியோடு வந்து விட்டார்.
இவனை கடத்தி விட்டுறணும்.
ஆ
ஆமாம் ஆமாம்.
அதை சொல்லுவாங்க தாசி. என்ன தாசி அர்த்தம்?
என்ன?
என்ன?
ஒருத்தன் எவ்வளவு தூரம் பொன் பொருள் இருக்குதோ அதை தா தா தாய் வாங்குவா.
ஆமா.
அது தீர்ந்ததுக்கு அப்புறம் சீ அப்படி வரட்டிடுவா. அதான் தாசி. விசனக்கை மிருகமாக வருகின்றான்.
வரக்கூடிய நேரத்திலே லட்சுமி வேறு கோயிலுக்கு நாட்டியத்துக்கு சென்று விட்டாள்.
அப்படி ஆமா.
வீட்டிலே சிவகாமி அமர்ந்திருக்கின்றாள்.
ஏய் அப்படி யாருதே
வந்தான் இந்த வேலவன். லட்சுமி அத்தே
செத்தே யாருப்பா?
அத்தே, நான் தான் உங்க மருமகன் வேலவன் வந்திருக்கின்றேன்.
மருமகனா?
ஆமா அத்தே.
ஏப்பா, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவளுக்கு என்ன கல்யாணம் ஆகல, எப்படி மருமகே?
என்ன? ஆமா, ம், உங்க பொண்ண நான் தானே கல்யாணம் முடிக்க போறேன்னு சொன்னேன்.
வெட்டி போய் போறேன். என் பொண்ணு தங்கச்சி மாதிரி இருக்கா, நீ காஞ்ச கருவாடு என் பொண்ணு கெட்ட போறேன். டேய் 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 வாங்கிட்டு ஏதாவது இருக்குவா? பொன் பொண்ணு இருக்கா?
ஏதாவதுன்னா இல்லையத்தை இல்லையத்தை,
பொருள் இருக்கா? ஒண்ணு இல்லை. காசு அளவுக்கு தாசு இருக்குடா, போட வழிய போட நாயே.
நான் வெளியே செல்ல வேண்டுமா? அதுதான் சொல்லுவார்கள், விளக்கின் ஒளியும் வேசியார் நட்பும் துளக்கரை வேறில்லைதாமே என்று சொல்லுவார்கள்.
என்ன சொல்லுவாங்க? அப்படி என்றால்
விளக்கில் எண்ணெயும் தெரியும் இருந்தால் தானே தீபமானது எரியும்.
விளக்கிருந்தாலும் எண்ணெய் இல்லாமல் வெளிச்சம் வராது.
கையில் முதல் இருக்கும் வரை அன்போடு ஆதரித்தாள். முதலில் என்று தெரிந்தவுடனே போடா வெளி என்று பேசிவிட்டாளே இந்த தாய்க்கிழவியானவள்
ஆண்டவா, வீட்டுக்கு போகிறோம் என்றால் தாய் தந்தை தேடிவிட்ட பொருளை லட்சுமி கையில கொடுத்து விட்டோம். கோவிலுக்கு போகிறோம் என்றால் எல்லாம் அங்கே லட்சுமி கையில கொண்டு கொடுத்து விட்டோமே. ஆண்டவா, இனி எனக்கு நாடு தஞ்சம் அல்ல, காடுதான் தஞ்சம் ஐயா.
என்று நினைத்த இந்த வேதியனானவள்
நேராக வந்து கொண்டே இருக்கின்றானே.
பணிந்தவர்க்கு அருள் புரியும் பரம சிவதுணையே நம்பி அணிந்தானே திருநீற்றை, அணிந்தானே திருநீற்றை, அதிவீரவன் நடந்தானே.
அவன் அணிந்தானே திருநீற்றை,
திருநீற்றை
அணிந்தானே திருநீற்றை,
திருநீற்றை
அது குறியாய் நடந்தான்.
நடந்தானே.
அடர்ந்த பெருசாணி வயல் அணிமாதுரம் நிலங்கடந்தான். மூக்காடு ஆனையிலே, மூக்காடு ஆனையிலே.